الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபை புனிதமிக்க இந்த ரமதானுடைய மாதத்தை அடைந்து 5 நோன்புகளை நிறைவு செய்தவர்களாகவும் ஆறாவது இரவிலே அவனது இல்லத்தில் நம் அனைவர்களையும் ஒன்று சேர்த்திருக்கின்றான் வல்ல ரஹ்மான். இந்த ரமதானின் மீதம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் கண்ணியமான முறையில் கழிக்கக்கூடிய இந்த நோன்பினுடைய அனைத்து நன்மைகளையும் பெறக்கூடிய பாக்கியவான்களாக நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று ஆறாவது நாள் தராவீஹுடைய தொழுகை அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு சிறப்பாக தொழுது முடித்திருக்கின்றோம். இன்றைய நாள் இந்த 20 ரக்காத்தில் சூரத்துல் அன்ஆம் என்று சொல்லக்கூடிய ஒரு சூரா முழுமையாக ஓதப்பட்டது. அதனுடைய ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை 1.25 ஜுசு முழுமையாக ஓதப்பட்டது. இது எப்படி என்று ஒரே நாள் முழுமையாக ஓதப்பட்டதோ அதே போல கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த சூரா அப்படியே மொத்தமாக அருளப்பட்டது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில் மிருகங்கள் பற்றி உண்டான சில விஷயங்கள் அறியாதவர்களாகவும், அதை எப்படி சாப்பிட்றது, எந்த மிருகம், எந்த உணவு ஹலால், எந்த உணவு ஹராம், எப்படி ஹலாலாக்குவது, இது போன்ற நிலைகள் எல்லாம் அறியாமையுடைய காலத்தில் இருந்த பொழுது அல்லாஹு தஆலா இந்த அன்ஆம் என்று சொல்லக்கூடிய கால்நடைகள் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு சூறாவை ஒட்டுமொத்தமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி வைக்கின்றார். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய காலகட்டத்தில் நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்துகின்றோம். நாம் எவ்வளவோ தொழுவோம், எவ்வளவோ நோன்பு வைப்போம். ஆனால் சில நேரங்களில் நாம் என்ன தவறுகளை செய்வோம் என்பது நமக்கு தெரியாமல் புலப்படாது. நம்மளுடைய துஆக்கள் கபூலாக்கப்படாத போல தெரியும், நம்மளுடைய தேவைகள் சரியான நேரத்தில் நிறைவேறாதது போல தெரியும். இப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்னவாக இருக்கும்? நம்மளுடைய துஆவை அல்லாஹ் அங்கீகரிப்பதில்லையா அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், நம்மளுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நம்மளுடைய அமல்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், முதலிலே நம்மிடத்திலே ஒரு சில சீர்திருத்தங்கள் இருக்க வேண்டும். நாம் நம்முடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் சரி, பெரும் பெரும் விஷயங்களாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய உணவுகள், நம்மளுடைய உடைகள், நம்மளுடைய வியாபார பொருட்கள், இது போன்ற நிலைகளில், இது போன்ற பொருட்கள் எல்லாம் நம்முடைய சீர்திருத்தத்திலே நாம் முதலிலே கொண்டு வர வேண்டும். அதனால தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த காலத்துல உணவினுடைய முறையில எது ஹலால் எது ஹராம்னு தெரியாம இருக்கும் பொழுது அல்லாஹு தஆலா இந்த சூரா மொத்தமாக இறக்கி வைக்கின்றான். ஒரு பெரிய தெளிவு கிடைக்கின்றது இந்த சூறாவின் மூலமாக. இந்த சூறாவின் மூலமாக மக்களுக்கு ஒரு பெரிய தெளிவு கிடைக்கின்றது. எதை எதெல்லாம் சாப்பிடலாம், எதை எதெல்லாம் சாப்பிடக்கூடாது, எப்படி சாப்பிடலாம். அல்லாஹு தஆலா குர்ஆனில் இந்த ஆயத்தில் இந்த சூறாவில் ஒரு இடத்துல சொல்லுவான், வலா தஅக்குலு மிம்மா லம் யுத்கர் இஸ்முல்லாஹி அலைஹி.
வலா தஅக்குலு, நீங்கள் சாப்பிடாதீர்கள், மிம்மாலம் யுத்கர இஸ்முல்லாஹி அலைஹி, அல்லாஹ்வினுடைய பெயர் சொல்லப்படாத எந்த ஒரு பொருளையும் நீங்க என்ன செய்யாதீங்க, சாப்பிடாதீங்க. அப்ப இன்னைக்கு நம்மளுடைய நடைமுறையில இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு விஷயம், எங்கெல்லாம் நம்ம ஹோட்டலுக்கு போறோமோ எந்த ஒரு விஷயத்தையும் கண்கூடா பார்க்கறதே கிடையாது. நம்ம ஹோட்டலுக்கு போகும் பொழுது ஹோட்டல்ல என்ன செஞ்சிடறோம் அப்படின்னு சொன்னா ஹலால்னு ஒரு போர்டு அடிச்சு வச்சிடறோம். அந்த போர்டுக்கு 150 ரூபா 200 ரூபா செலவு தான் ஆகும். இந்த போர்டுக்கு 150 ரூபா 200 ரூபா செலவு தான் ஆகும். ஆனால் ஹலால்னு போட்ட உடனேயே நம்ம என்ன செஞ்சிருவோம் அப்படின்னு சொன்னா, ஹலால்னு போட்டிருக்கோம், நம்ம சாப்பிடலாம், தாராளமா சாப்பிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம். இன்னும் சிலர்கள் என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல இதெல்லாம பார்த்துக்கிட்டு இருக்க முடியும், போய் வாங்கி சாப்பிட வேண்டியதானே, தேவையான சாப்பிட்டுக்க வேண்டியதான், அதெல்லாம் நான் அறுத்து தான் சாப்பிட்ருப்பாங்க, அதெல்லாம் அறுத்து தான் செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி எந்த விதமான ஒரு சங்கடமும் இல்லாமல் எது ஹலால் எது ஹராம் என்று எந்த விதமான சந்தேகத்திற்கு கூட இடம் வைக்காமல் ஹராமான பொருளை நாமளே நாம ஹலாலா ஆக்கிக்கிட்டு ஹலால்னு நினைச்சுக்கிட்டு அதை போய் சாப்பிடக்கூடிய ஒரு அவல சூழ்நிலை. இன்னைக்கு நம்முடைய உணவுகளில எவ்வளவு ஹராம் கலந்திருக்கின்றது, நம்மளுடைய வியாபாரங்களில எவ்வளவு ஹராம் கலந்திருக்கின்றது, நாம் உடுத்தக்கூடிய உடைகளில எவ்வளவு ஹராம் கலந்திருக்கின்றது. இது போன்ற நிலைகள் எல்லாம் இன்னைக்கு யோசிச்சு பார்க்கறது கூட நமக்கு நேரம் இல்லை. யோசித்து பார்ப்பதற்கு கூட நமக்கு நேரம் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் இடத்துல சஹாபி வந்து கேட்கறாங்க, யா ரசூலல்லாஹ், நான் செய்யக்கூடிய துஆ, நான் அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடிய துஆ ஒப்புக்கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும், அப்படிப்பட்ட ஒரு ஆளாக நான் ஆகணும்னு துஆ செய்யுங்க. எப்படி நான் கேட்கக்கூடிய துவா ஒப்புக்கொள்ளப்படணும், யாரோ சொல்ல எனக்காக வேண்டி துவா செய்யுங்க அப்படின்னு சொல்றத இப்படி சுத்தி கொண்டு வராரு. நான் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் இடத்திலிருந்து ஒப்புக்கொள்ள வேண்டும், அதற்காக வேண்டி எனக்கு துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, தோழரே தாராளமா நீங்க இருக்கலாம், உங்களுடைய துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படும். எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, உங்களுடைய உணவுகளில நீங்கள் ஹலாலை கடைபிடியுங்கள், உங்களுடைய உணவுகளில நீங்கள் ஹலாலை கடைபிடியுங்கள், ஒருபோதும் உங்களுடைய உணவுகளிலே ஹராமை கலந்து விடாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லுகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த வார்த்தையை அந்த சஹாபி தன்னுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, வரலாறுகளில் சொல்லப்படுது, அதற்கு பிறகு அவருடைய வாழ்விலே ஹராமான எந்த ஒரு பொருளும் தன்னுடைய உடலிலே கலந்ததே கிடையாது என்பதாக வரலாறுகள் சொல்லப்படுது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவருடைய ஒரு ஆடு வச்சிருப்பார். அந்த சஹாபி ஒரு ஆடு வச்சிருக்கிறாங்க. அந்த ஆட்டினுடைய பாலை தான் எந்த நேரம் கறந்து கறந்து குடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஆட்டினுடைய மூலமாகத்தான் வரக்கூடிய பொருள்களை வச்சு சாப்பிட்றாங்க. இந்த சஹாபியனுடைய ஆடு என்ன செஞ்சிருது அப்படின்னு சொன்னா, ஒரு நாள் பக்கத்து தெரு பக்கத்துல இருக்கக்கூடிய சஹாபியனுடைய வேலியில பூந்து உள்ள போய் சாப்பிடுது. எப்ப இந்த ஆடு தன்னுடைய பக்கத்துல அருகாமையில் இருக்கக்கூடிய வேலியில பூந்து சாப்பிடுதோ அன்னையிலிருந்து இந்த ஆட்டினுடைய பாலை இந்த சஹாபி சாப்பிடுறதே கிடையாது. அன்னையிலிருந்து இந்த ஆட்டினுடைய பாலை சாப்பிட்றதே கிடையாது. கேட்கப்படுது அவர் இடத்துல, இந்த ஆட்டினுடைய பாலை தானே நீங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்க, இது உங்களுடைய ஆடு தானே, உங்களுடைய ஆடு தானே, ஏன் இதை சாப்பிட மறுக்கின்றீர்கள் என்பதாக கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, இந்த ஆடு பக்கத்தில் உள்ளவருடைய போய் அந்த புல்வெளியை போய் சாப்பிட்டுருச்சு வந்துருச்சு. அவரிடத்துல அனுமதி நானும் வாங்கல, அந்த ஆடு வாங்கல, நானும் வாங்கல, அந்த ஆடு வாங்கல, போய் இதை சாப்பிட்டு வந்துருச்சு. அவர் அனுமதி இல்லாம சாப்பிட்ட இந்த சாப்பாடை கொண்டு இதற்குள் உருவாகக்கூடிய இந்த பால் எனக்கு ஹலாலானதாக இல்லாம போயிடுமே. ஒரு சஹாபியினுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு சொல், நீ ஹலாலை பேணி பாதுகாத்துக்கொள் என்றதாக சொல்லப்பட்ட ஒரு சொல் அவருடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வருது. அதுதான் நமக்கு விதி அப்படின்னு கிடந்தாலும், அதுதான் நமக்கு கதின்னு கிடந்தாலும், இன்னைக்கு நம்ம சொல்றோம் இல்ல, எங்க போனாலும் ஹராம் கலந்துதானே இருக்குது, எங்க போனாலும் வட்டி கலந்துதானே இருக்குது, எங்க போனாலும் அது கலந்துதானே இருக்குது, இதெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றோம். ஆனால் இதை மீறி நம்மளுடைய வாழ்க்கையில ஹலால் ஹராமை பேணி பாதுகாக்கும் பொழுது அல்லாஹ் நமக்கு எந்த அளவுக்கு வழிவகுப்பான் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல்லின் மூலமாக கிடைக்கும். நம்ம இன்னைக்கு கையேந்திரோம், நமக்கு தேவையான நேரத்துல நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கலையே, அதற்கு பிறகு கிடைச்சி என்ன பிரயோஜனம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் நமக்குள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தவறுகளை நாம் ஒருபோதும் உணராமல் இருப்பதுதான் இதற்குண்டான காரணம். நமக்குள் இருக்கக்கூடிய தவறுகள் என்னென்ன, இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், உடைகள் வாங்குகின்றோம், அங்க என்ன நடக்குது ஏது நடக்குது, நம்ம வாகனம் வாங்குறோம், அங்க எப்படி நடக்குது ஏது நடக்குது, எல்லாத்துலேயுமே இன்னைக்கு உலகம் நம்மளுடைய நாட்டை அனுசரிச்சுக்கிட்டு போறோம் அப்படின்ற பேர்ல எல்லாத்துலேயுமே நம்ம ஹராம கலந்து விட்டு இன்னைக்கு உட்கொண்டு கொண்டு இருக்கின்றோம். எந்த அளவுக்கு பெரியவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொன்னா, ஒரு பெண்மணி, ஒரு அல்லாஹ்வுடைய அடியார் தாபியினுடைய ஒரு சகோதரி, இந்த சகோதரியுடைய வீட்டுல என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, தையல் தைக்கக்கூடியதுதான் அவங்களுடைய வேலை, தையல் தைக்கக்கூடியதான் அவருடைய வேலை. இரவு நேரத்துல தன்னுடைய வீட்டுல ஒரு இடத்துல விளக்க வச்சுக்கிட்டு தையல் தைக்கிறாங்க. மறுநாள் ஒரு நாள் திடீர்னு அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. நேரா அன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய தாபியிட்ட போறாங்க. போய் இந்த மாதிரி, நான் வீடுகளில் உட்கார்ந்து தையல் தைக்கிறது தான் என்னுடைய வேலை, தையல் தைச்சுக்கிட்டு தான் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறேன், நான் விளக்கு வைத்து கொண்டு இருக்கின்றேன், என்னுடைய வீட்டுல நான் விளக்கு வச்சிருக்கிற இடம் இல்லாம ஒரு இடத்துல ஒரு வெளிச்சம் வருது, அந்த வெளிச்சத்துல நான் தையல் தைத்து விட்டு விட்டேன். என்ன வெளிச்சம் அப்படின்னு சொன்னா, தெருவுல எரியக்கூடிய விளக்கினுடைய வெளிச்சம் என்னுடைய வீட்டினுடைய வெளிச்சம் விளக்கு படாத இடத்துல ஒரு இடத்துல பட்டுருச்சு. அந்த இடத்துல நான் உட்கார்ந்து தையல் தச்சுட்டேன். இந்த தையல் தச்சு நான் சம்பாரிச்சது எனக்கு கூடுமா? அல்லாஹ் அக்பர். ஒரு பெண்மணியினுடைய பேணுதல், ஒரு பெண்ணினுடைய பேணுதல் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்க. அல்லாஹ் தஆலா சொல்லிட்டான், நீங்க ஹலாலை பேணி பாதுகாத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டான், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காக தங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் எடுத்துக்கொள்கின்றார்கள். ஏதோ சாப்பிடுறது நம்ம உடுத்துறதெல்லாம் கிடையாது. அந்த வெளிச்சத்துல தெருவினுடைய விளக்கு, தெருவிளக்கினுடைய வெளிச்சம், வேற ஒருத்தருடைய வெளிச்சம் கூட கிடையாது. தெரு விளக்குன்றது பொதுவான ஒரு விளக்கு தான். அந்த வெளிச்சத்துல உட்கார்ந்து நான் தச்சுட்டேன், இந்த தையலின் மூலமாக கிடைத்த வருமானம் எனக்கு ஹலாலா ஹராமா அப்படின்னு சொல்லி சந்தேகம் வந்துருச்சு, அதனால நான் போய் உங்களிடத்துல வந்து சட்டம் கேட்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி வந்து கேட்ட உடனே அந்த தாபி உடனே தாரை தாரையாக அழுவ ஆரம்பிச்சிடுறார்.
இந்த காலத்துல இப்படிப்பட்ட பெண்மணிகளும் இருக்கின்றீர்களா அப்படின்னு சொல்லி அழுவ ஆரம்பிச்சிடறாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, நம்மளுடைய வாழ்க்கை நம்மளுடைய கையில தான் இருக்குது. நாம எதை வேண்டுமானாலும் நாம செஞ்சுக்கலாம் அப்படின்றத தாண்டி அல்லாஹு தாலா எப்படி வாழ சொல்கிறானோ அப்படி வாழணும். அல்லாஹு தாலா இதே சூறாவில் ஒரு ஆயத்துல சொல்லுவான், குலு மிம்மா ரஸக்கக்கும் அல்லாஹ் ஹலாலன் தய்யிபா. அல்லாஹ் உங்களுக்கு எதையெல்லாம் ஹலாலாக ஆக்கியிருக்கின்றானோ அதை கொண்டு நீங்கள் உண்ணுங்கள் என்பதாக சொல்லுவான். அல்லாஹ் நமக்கு ஹலாலாக்கி இருக்கின்ற சில விஷயங்கள் இருக்குது நமக்காக வேண்டி. நமக்கு அல்லாஹு தாலா எந்த இடத்துலையும் பாகுபாடெல்லாம் பார்க்கவே கிடையாது. நமக்கு எந்த இடத்துலையும் பாகுபாடு பார்க்கல, நீ இதை சாப்பிடாத அதை சாப்பிடாத அப்படின்னு சொல்லி. எதுவெல்லாம் சிறந்த உணவோ எதுவெல்லாம் ஆரோக்கியமான உணவோ அதை அல்லாஹ் நமக்கு ஹலாலாக்கி இருக்கின்றான். என்னடா இதுல இவ்வளவு சிறப்பு இருக்குது, இதுல இவ்வளவு சக்தி இருக்குது, இதுல இவ்வளவு தெம்பு இருக்குது, ஆனா அல்லாஹ் நமக்கு ஹராமாக்கி இருக்கானா அப்படின்னு பார்த்தோம்னா எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அப்படி எந்த ஒரு விஷயமும் இருக்காது. அல்லாஹ் எதை மக்ரூவாக, அல்லாஹ் எதை ஹராமாக, அல்லாஹ் எதை தடுத்திருக்கின்றானோ அது நமக்கு கேடு விளைவிக்க வைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமாகத்தான் இருக்குமே தவிர்த்து நமக்கு நல்ல ஒரு விஷயத்தை அல்லாஹ் தாலா ஒருபோதும் நமக்கு தடுத்திருக்க மாட்டான். அதே மாதிரி தான் இந்த சூறாவில் சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களும் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா மிருகங்களில் எதெல்லாம் ஹலால் எதுவெல்லாம் ஹராம் என்ற எல்லா விஷயத்தையும் சொல்லுவான். அதையெல்லாம் குர்ஆனில் சொல்லப்பட்ட விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டு வழி நடப்பதற்கு வாழ்வதற்கும் அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் சமுதாயத்தினருக்கும் தௌஃபீக் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.